அந்த ஒரு நாள் விடியல் எங்களுக்கு பிரிவுனா என்னன்னு காட்டுச்சு. சாகக்கூடாதுன்னு அடுத்தவங்களுக்கு சொல்கிறவனே இன்னைக்கு செத்து கிடக்குறான். அப்படி என்ன வலி அவனுக்கு?
அவனுக்கு என்னதான் நடந்துச்சு?
ஹலோ சொல்லுப்பா.
ஏய், நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம்டா. இந்த உறவு மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. எப்படியா இருந்தாலும் விட்டுட்டு போயிடும். பிரேக்கப் பண்ணி.
பிரேக்கப் பண்ணிக்கலாமா?
ஆமாண்டா, ப்ளீஸ்
ஏய், என்ன இப்போ பிரச்சனை உனக்கு?
ப்ளீஸ்டா, புரிஞ்சுக்கோ. நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம். ஏன்னா இது சரி வராது, எனக்கு நல்லா தெரியும்.
என்னாச்சு சொல்லு, என்ன பிரச்சனை? திடீர்னு பிரேக்கப்னா எனக்கு என்ன தெரியும்?
சரி, நீ கேட்க மாட்டேன், நீ வீடியோ கால் வா.
வீடியோ கால் வர இரு, வரேன் இரு, வரேன் வை.
இங்கே பாரு, இவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். இவர் மட்டும்தான் இனிமே எனக்கு. ப்ளீஸ்.
யாருடி இது?
இவர் எஸ்ஐயா இருக்கிறாரு. இவரை தான் நான் லவ் பண்ணுறேன். அப்போ நீ எனக்கு வேணாம்.
இவனை தான் கல்யாணம் பண்ணி
ஆமாண்டா, என்னை விட்டுரு ப்ளீஸ்.
நான் பேசாதடி, பொய் சொல்லாதடி, ஏதோ அந்த சண்டைனால பேசிட்டு ப்ளீஸ் டி.
நினைச்சாலும் விட்டு வர முடியாதுடா. நான் அவரோட ஃபிசிக்கலாக தப்பு பண்ணிட்டேன். ப்ளீஸ் விட்டு போயிரு என்னைய. இந்த கில்ட்டோட நான் உன்னோட வாழ முடியாது. ப்ளீஸ் புரிஞ்சுக்க.
சஞ்சயனு மகேஷ் இப்போ வேற யாரையும் லவ் பண்றாளாண்டா, ஏதோ வை எஸ்ஏயாண்டா. கேட்டா அவ கூட பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல இருந்தேன்னு சொல்லி அவ்வளோ பச்சையா பேசுறாடா. உங்களை விட்டு போறேன்டா, மன்னிச்சிருங்கடா.
பெற்றவங்களையும் கூட பிறந்தவங்களையும் ஏமாற்ற நினைக்காத நீங்கள் உங்களை நம்பி வந்தவங்களை மட்டும் ஏன் ஏமாற்ற நினைக்கிறீங்க?